தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மடப்புரம் மாரியம்மன் கோவில். மதுரை மடப்புரம் மாரியம்மன் கோவில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகில் மடப்புரம் மாரியம்மன் கோவில் உள்ளது. இது இந்து மதத்தினர் வழிபடும் ஒரு சக்தி வாய்ந்த கோவிலாகும். வெள்ளி செவ்வாய்களில் கூட்டம் அலைமோதுகிறது. எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி அணிவிக்கின்றனர். மேலும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தேங்காய் பழம், ஊதுபத்தி, சூடம் ஆகியவை வைத்து வழிபடுகின்றனர். மேலும் மொட்டை அடிக்கின்றனர். மேலும் ஆடு, சேவல், கோழி போன்றவை பலியிடப்படுகின்றன. வெள்ளி செவ்வாய்களில் இந்த கோவில் மிகவும் பிரபலமான கோயில். கூட்டம் அலைமோதுகிறது. மதுரையில் உள்ள இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வெள்ளி செவ்வாய்களில் சென்று வருகிறார்கள். மதுரைக்கு வர வாய்ப்புள்ளோர் இந்த மதுரை மடப்புரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடவும். இது மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாகும். இந்த கோவில் இந்து மதத்தினர் அதிகமாக வழிபடுகின்றனர். ஆகவே மதுரைக்கு வர வாய்ப்புள்ளோர் மதுரை மடப்புரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம்.